ஊட்டி ஏடிசி பேருந்து நிலைய பகுதியில் ஆக்கிரமிப்பு அகற்றம், ஏழை பெண்மணியின் கண்ணீர் பரபரப்பு. நீலகிரி மாவட்டம் உதகை ஏடிசி பேருந்து நிலையம் சுற்றுவட்டார பகுதியில் நடைபெற்ற ஆக்கிரமிப்பு அகற்றும் நடவடிக்கை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. உதகை மத்திய பேருந்து நிலையம், தலைகுந்தா பேருந்து நிலையம், மார்க்கெட் தபால் நிலையம், சேரிங் கிராஸ் உள்பட பல பகுதிகளில் கடந்த சில ஆண்டுகளாக பாதைகள் மற்றும் பொது இடங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளன. இதில் சில கடைகள் மற்றும் தற்காலிக வணிக கூடங்கள் ஏழை எளிய குடும்பங்களால் நடத்தப்படுகின்றன. சில அரசியல் தொடர்புடையவர்கள் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று காலை உதகை ஏடிசி பேருந்து நிலையம் அருகே அதிகாரிகள் வணிக ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணிகளை மேற்கொண்டனர். பல கடைகள் மற்றும் தற்காலிக அமைப்புகள் முழுமையாக அகற்றப்பட்டன. இந்த பகுதியில் கடை நடத்தி வந்த ஒரு பெண்மணி தன்னுடைய வாழ்க்கை ஆதாரம் இழந்துவிட்டதாக கூறி கண்ணீருடன் “ஏழைகளின் கண்ணீர் சும்மா விடாது” என கதறி அழுதது அங்கு வந்திருந்த பொதுமக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுகுறித்து பொதுமக்கள் தெரிவித்ததாவது: ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது தவறு அல்ல. ஆனால், அந்த இடங்களில் வாழ்வாதாரத்தை நடத்தி வந்த ஏழை குடும்பங்களுக்கு மாற்று வழி வழங்காமல் இதை செய்திருப்பது மனவேதனை தருகிறது. ஆக்கிரமிப்புகளை உடனுக்குடன் அகற்றினால் இந்த பிரச்னையே ஏற்படாது. ஆக்கிரமிப்புகளை வளரவிட்டு பின்பு அதை அகற்றுவது எந்த விதத்தில் நியாயம்? பாரபட்சமின்றி அனைத்து விதிமீறல்களிலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கருத்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நகராட்சி மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் பொது இடங்களை மீட்டெடுக்கும் நடவடிக்கைகளை தொடரும் என தெரிவித்துள்ளனர்.
கவர்மெண்ட் வேலை செய்யறேன்றாங்க. கேட்டா அவங்க கவர்மெண்ட்ல சம்பளம் வாங்கிட்டு அவங்க வேலையை செய்யறோன்றாங்க. நாங்க பிச்சை எடுக்கிறதா? நாங்க ரோட்ல நடுத்தர மக்கள் வயிற்றுல தான் அடிக்கிறேன்றாங்க. எங்களுக்கு தகவல் சொல்லியிருக்கணும் தானே. 2 நாள் முன்னாடி சொல்லியிருந்தா நாங்களே பிரிச்சு எடுத்துருப்போம். நீங்க 12 மணிக்கு வந்து 1 மணிக்கு இடிச்சு எடுத்தீங்கன்னாக்கா கேட்டாக்கா அரசாங்கம் ரூல்ஸ்ன்றாங்க. அரசாங்கம் மக்களுக்கு தான் அரசாங்கம், தனக்கு தானே நடத்திக்கிறதுக்கு அரசாங்கம் இல்ல. நாங்க கட்டுற வரி பணத்துல தான் அரசாங்கம் சம்பளமே வாங்குறாங்க. கேட்கற கேளுமா, சொல்லு. என்ன தகவல் கொடுத்தாங்களா, ஏதாவது கொடுத்தாங்களா?
என்னன்னு கேக்குறது?
நஷ்டத்தை கொடுத்துட்டு கவர்மெண்ட் ஏன் தர்மத்துக்காக வச்சு அவங்க சம்பளம் வாங்கிட்டு போயிடுவாங்கல்ல.
என்கிட்ட வச்சு எவனோ ஒருத்தன் கடை வச்சாங்க. இன்னைக்கு இத்தனை இடிச்சு தள்ளிட்டு போயிட்டாங்கல்ல.
எங்களுக்கு பிரிச்சதுக்கெல்லாம் நஷ்டம் எடுத்து.
எங்க போறதுன்னு வழி தெரியாம நின்னுட்டு இருக்கிறவன்ல. இது ஒரு பொழப்புல தானே பொழைச்சிட்டு இருந்தேன். இதுல மண்ணள்ளி போட்டாங்கல்ல. நல்லா இருப்பாங்களா அவங்க? செத்து போயிருது போல இருக்குதுல்ல. எங்க போறது, யாருக்கிட்ட போறது? யாருமே இல்லாம அனாதையா நின்னுட்டு இருக்கல்ல. இப்படி பண்ணலாமா? நல்லாவே இருக்க மாட்டேன், நாசமா போயிட மாட்டாங்களா? ஏதோ ஒரு நேரம் கஞ்சி ஆனாலும் நிம்மதியா இதுல வச்சு குடிச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு அதுக்கு வழி இல்லாம போயிருச்சு இல்ல. எங்க போய் யாருக்கிட்ட சொல்றது? யாருமே இல்லாம நின்னுட்டாங்க.